அம்மிமிதிப்பது திருவடியை புஷ்பமாகச் சொல்வது மரபு. தாமரை புஷ்பமாக சரணாரவிந்தம் என்று அப்படிப்பட்ட பூம்பாதத்தை உடைய உன்னுடைய விவாகத்தின் பொழுது கெட்டி பாறாங்கல்லான அம்மி மேல் ஏற்றி வைக்க உன் பதிக்கு எப்படித்தான் முடிந்ததோ? கிரகதாசிரமத்திற்கு ஆரம்பமான விவாக சமயத்தில் திரிபுர சம்ஹாரம் பண்ணிய பரமேஸ்வரனை கல்லின் மேல் உன் கால் வைக்கப்பட்டதோ என்று ஒரு ஸ்லோகத்தில் கூறுகின்றார். அப்படி கூறுகின்றவர் அவனுக்கு என்ன கடின சித்தம் என்றுதானே கூற வேண்டும். அப்படி இல்லாமல் அவனுக்கு என்ன அருள் நெஞ்சு என்று கூறுகின்றார். ஏன் அப்படி சொன்னார் என்பதற்கு இரண்டு விதத்தில் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம். முழு முட்டாளை பிரகஸ்பதி என்கின்ற மாதிரி சொல்வதற்கே ஒரு அர்த்தம். இன்னொன்று நையாண்டி இல்லை, யதார்த்தமாகவே சொல்லுகின்றார் எனலாம். அது எப்படி என்றால், சிவானந்த லகரியை இங்கே துணைக்கு கூப்பிட்டு கொள்ள வேண்டும். அதில் ஒரு அழகான உருக்கமான அபிப்பிராயத்தை தெரிவிக்கின்றார். கைலாயத்தில் சுவாமி பிரதோஷ தாண்டவம் செய்வது பற்றி அவரிடமே, அப்பா நீ டான்ஸ் பண்ணணும் என்றால் மழமழவென்று மேடை போட்ட தேவலோகத்து ஸ்டேஜுகள் இல்லையா? ஏன் நல்ல புஷ்ப விரிப்பாகவே போட்டுக்கொண்டு பக்தார்கள் கொடுப்பார்கள் இல்லையா? அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பாறாங்கல் மேல் ஏன் பூம்பாதத்தை வச்சு டான்ஸ் பண்ணுறே? தான் ஒருத்தன் பாறாங்கல் ஹிருதயத்தோடு பிறப்பேன் என்று தெரிஞ்சு கொண்டு அப்போ அவன் ஹிருதயத்திலே நாம் டான்ஸ் பண்ணணும் தானே, அதுக்கு ட்ரைனிங்காக மலைபூமி மேலே ஆடி பார்க்கிறேன் என்று கேட்கின்றார். இங்கே பரமேஸ்வரனின் விவாகத்தை உபயமனம் என்கின்றார். நாம் அதிகம் கேள்விப்படாத அந்த பெயரை ஏன் போட்டார் என்றால் காரணத்தோடு தான். உபயமனம் என்றால் நல்ல வழியில் அடக்கிக் கொள்ளுவது. ஒரு பாலனை உபநயனத்தின் போது ஒரு குருவிடம் சேர்ப்பதும் அவனை அவர் நல்ல வழியில் அடக்கி கொண்டு வருவதற்குத்தான். அதுபோலவே ஒரு பெண்ணை பதியும் குருவுமான ஒருவன் சீர்படுத்தி அடக்கத்தோடு கிருகதாசிரமம் நடத்த வழி பண்ணுவதுதான் உபயமனம் என்கின்றது விவாகம். லோகத்து ஸ்திரீகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக சாக்ஷாத் பராசக்தி சாமானிய பெண்ணைப் போல விவாகத்தில் பரமேஸ்வரனிடம் உபயமனம் பெறுகின்றாள். அப்பொழுது அவள் லோகத்து ஜனங்களிடெல்லாம் உள்ள தயையினால் நிஜமாகவே தயமானேய மனசா, அதாவது அவனும் தன் மாதிரியே தன்னோடு கூட மகா கடின சித்தம் கொண்ட குழந்தைகளின் மனசில் நாட்டியமாட நினைப்பார். அதற்கு ட்ரைனிங் தான் அம்மிமிதிப்பது என்பது என்கின்றார்.